ஹாய் கைஸ், இன்னைக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் இப்போ என்ன வண்டி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா ரெனால்டு குவிட் தான் பார்க்க போறோம். குவிட்ல பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிசி. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் பதினேழாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. Proper company service record. இது பார்த்தீங்கன்னா இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துடும், ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும், இன்பில்டு டச் ஆடியோ சிஸ்டம் வந்துடும், லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க, கட்மேட் போட்டிருக்காங்க. உங்களுக்கு வண்டி ப்ராப்பராக இருக்குது. இது பதினேழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடினாலும் உங்களுக்கு டயர் எல்லாமே கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஸ்டமர் கோட்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். இதுக்கு பேங்கிங் சைடு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சத்தி ஐம்பது வரைக்கும் நம்ம லோனே பண்ணிக்கலாம். வெறும் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் எட்டுவாங்க, இந்த வண்டி நீங்க சொந்தமாக்கிக்கலாம். நம்ம ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி விட்டு உள்ள வந்தீங்கன்னா ஜாய் கார்ஸ் நம்ம ஆஃபீஸ் இருக்கு. ஒரு தாட்டி வந்து ஆஃபீஸ் விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு வண்டி பிடிக்கும். இந்த வண்டியோட போட்டோஸ் அண்ட் டீடைல்ஸ் ஏதாவது வேணும்னா மேல இருக்கிற நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க, உங்களுக்கு போட்டோஸ் அண்ட் டீடைல்ஸ் ஷேர் பண்ணிடுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் ஐ டென் கிராண்டுங்க, one point two C C sport variant. இந்த வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு அறுபதாயிரம் ரூபா நீங்கள் கையில் வச்சிருந்தீங்கனாலே போதுங்க. பேலன்ஸ் வந்து நம்ம லோன் போட்டுக்கலாம். மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குது. டீசல் வேரியண்ட்டுங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டெனில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு ஏசி நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. Power steering and power windows வந்துருங்க. ஏபிஎஸ் வந்துருங்க. ஏர் பேக் வந்துடும். லெதர் சீட் கவருங்க. ரிவர்ஸ் கேமரா சென்சார் இருக்குது. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வீவர்ஸ், நன்றி, வணக்கம். ஹாய் கைஸ், உங்கள்கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபா முன்பணம் இருந்தால் போதுங்க. ஏபிஎஸ் பிரேக்கு, ஏர் பேக் இந்த ஆப்ஷன் எல்லாம் உள்ள இந்த வெஹிக்கிளை வந்து நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபா முன்பணம் இருந்தால் போதுங்க, இந்த வெஹிக்கிள் நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த வெஹிக்கிளோட டீட்டெயில் என்னென்னு சொல்லி பார்க்கலாங்களா?
ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் இருக்கு, ஓட்டி டிரைவர் ஒரு சின்ன வண்டி வேணும் அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா? வாங்க நம்ம இந்த வண்டி பார்க்கலாம். ஹாய் கைஸ், நீங்க ஈரோடு ஜாய் கார்ஸ் என்ன வண்டி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா மாருதி செலிரியோ தான் பார்க்க போறோம். செலிரியோல விஎக்ஸ்ஐ ஆப்ஷனல் வெஹிக்கிள். ஆப்ஷனலாக உங்களுக்கு ஏபிஎஸ் ஏர் பேக் வந்துரும். இது பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். உங்களுக்கு கிலோமீட்டர்ஸ் அறுபத்தாயிரம் தான் ஓடி இருக்கு. இது பாத்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. டயர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ninety percentage ninety five percentage இருக்கு. ஸ்டெப்னி சேர்த்து தான் சொல்றேன். இதோட ஃபீச்சர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துரும், பவர் விண்டோ வந்துரும், நாலு விண்டோ, மிரர் அட்ஜஸ்டபிள் வந்துரும், எதிர சீட் கவர் போட்டிருக்காங்க, கட்மேட் போட்டிருக்காங்க, சோனி ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு ஒரு சின்ன டென்ட் ஸ்கிராச்சஸ் கூட இருக்காது. உங்களுக்கு நல்ல ப்ரொஃபைலோட வாங்க, வெறும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் எட்டுவாங்க, இந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். எனக்கு பேங்கிங் சைடு லோன் வேண்டாம், லோக்கல் ஃபினான்ஸ் வேணும் அப்படின்னாலும் ஒரு ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் நான் உங்களுக்கு லோன் பண்ணி தரலாம். நம்ம ஆஃபீஸ் எங்க லொக்கேட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி விட்டு உள்ள வந்தீங்கன்னா ஜாய் கார்னு சொல்லிட்டு நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நம்ம ஆஃபீஸ் வந்து ஒரு தாட்டி விசிட் பண்ணி பாருங்க. இருக்கிற கார்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா ஜாய் கார்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குவாலிட்டி தான். அதே மாதிரி நம்ம ரெகுலர் வீடியோஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஈரோடு ஜாய் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஹாய் கைஸ், இன்னைக்கு ஜாய் கார்ஸ் இப்போ என்ன வண்டி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா ஹோண்டா பிரியோ தான் பார்க்க போறோம். பிரியோல எஸ் வேரியன்ட் வெஹிக்கிள். இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஒன்று கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் தான் ஓடி இருக்கு. Proper company service record. வண்டி உங்களுக்கு அவ்வளோ நீட்டா ஜென்யூனா இருக்குது. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டியரிங் வந்துடும், நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், ஏசி சில்லுன்னு இருக்குது, லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க, நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க, நாலு டயர் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்காங்க. போட்டு ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் போது டிரைவ் பண்ணியிருக்காங்க. இது கஸ்டமர் கோட்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் தான் கேட்கறாங்க. ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேரில் வந்து பாருங்க, கண்டிப்பா வண்டி உங்களுக்கு பிடிக்கும். சிட்டிக்குள்ள டிரைவ் பண்றதுக்கு ஒரு காம்பாக்டான வெஹிக்கிள், வண்டி உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். நேரில் வந்து பாருங்க. இந்த வண்டியோட போட்டோஸ் அண்ட் டீடைல்ஸ் ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்கிற நம்பர் நீங்க கால் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு போட்டோஸ் அண்ட் டீடைல்ஸ் ஷேர் பண்றோம். நம்ம ஆஃபீஸ் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி ஒட்டி உள்ள வந்தீங்கன்னா ஜாய் கார்ஸ்னு சொல்லிட்டு நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நம்ம ஆஃபீஸ் வந்து ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்க. இருக்கிற வண்டி எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். ரெகுலர் கார் வீடியோஸ் நீங்க பாக்குறதுக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஜாய் கார்ஸ் பழைய பாளையம்ல இப்போ நம்ம என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கோம்னா வோக்ஸ்வேகன் போலோ ஹைலைன்ல பெட்ரோல் வண்டி ரெண்டு வச்சிருக்கோம். ஸோ இதோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தி நாலாயிரம் ஓடி இருக்கு. Proper company service. So இதுக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கோட் பண்றாங்க. நெகோஷியபிள் பிரைஸ் தான். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்து செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐயாயிரம் ஓடி இருக்கு. ஸோ ரெண்டு வண்டியுமே உங்களுக்கு சூப்பராகவே இருக்கு. பாடி லைன்ஸ் ஆகட்டும், டயர்ஸ் ஆகட்டும், உள்ள இன்டீரியர்ஸ் ஆகட்டும் எல்லாமே நல்லா இருக்கு. ரெண்டுமே ஹைலைன் வேரியன்ட், ரெண்டுமே பெட்ரோல் தான். ஸோ நீங்க நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க, ரெண்டத்தையும் ஓட்டி பாருங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. ஒரு பெஸ்ட் பிரைஸ்லேயே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். லோனும் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம்.
ஹாய் கைஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா வோக்ஸ்வேகன் போலோங்க, comfort line variant, one point two C C, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. வெஹிக்கிளோட ஓனர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச்சும் எதுவுமே ஆகலை. வெஹிக்கிளோட ஃபியூயல் பார்த்தீங்கன்னா பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டெனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச்சும் எதுவுமே ஆகலை. வெஹிக்கிள் நல்லா சூப்பராகவே இருக்குது. ஹேட்ச்பேக்கில் ஒரு நல்ல தெளிவான வெஹிக்கிளாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஜஸ்ட் இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெஹிக்கிள் நல்லா இருக்குங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி ஃபர்தராக வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல வந்து பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா அயான் டாக்கீஸுங்க. நான் மோஸ்ட்லி யூஸ்டு கார்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் அதை நான் போடுவேன். நீங்கள் என் சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே வீவர்ஸ், நன்றி, வணக்கம். வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ரெனால்ட் ஸ்கேலாங்க, ஆர்எக்ஸ் ஜெட் வேரியண்ட்டு, டாப் மாடலுங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிளோட ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. டிஎன் முப்பத்தொம்போது திருப்பூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இருக்கிறது ஈரோட்டில் இருக்குங்க.
வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று இருபத்தி ஏழு ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. வெஹிக்கிளோட ஏசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் வந்துருங்க. Power steering and power windows வந்துடும். டூவல் ஏர் பேக் வந்துடும். ஏபிஎஸ் பிரேக் வந்துருங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலாய் வீல் வந்துடும். ரிமோட் லாக்கிங் வந்துருங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவைன்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஜாய் கார்ஸ் பழைய பாளையம்ல இப்போ நம்ம என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கோம்னா வோல்க்ஸ்வேகன் வென்டோ ஹைலைன் வேரியன்ட்டை பார்த்துட்டு இருக்கோம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power windows, A B S, air bag, alloy wheels எல்லாமே வந்துடும். வண்டியை பொறுத்தவரையும் வண்டி ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஓட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. உங்களுக்கு ஃபியூயலும் பாத்தீங்கன்னா டீசலு. உங்களுக்கு மைலேஜ் வைஸ் வண்டி ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஃபுல் இன்சூரன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்ல இருக்கு. கஸ்டமர் இதுக்கு என்ன பிரைஸ் கோட் பண்றாருன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கஸ்டமர் கோட் பண்றாரு. நெகோஷியபிள் பிரைஸ் தான். உங்களுக்கு சிபில் ஸ்கோர்லாம் நல்லா இருக்கு அப்படின்னா ஒரு மூன்றரை லட்சம் வரையுமே உங்களுக்கு பேங்க் சைட்ல லோனே கிடைக்கும். ஸோ வண்டி நேர்ல வந்து பாருங்க. வண்டி பாடி லைன் ஆகட்டும் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு.
ஹை கைஸ், இப்போ நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே ரொம்பவே டிமாண்டான வெஹிக்கிள் தான் பார்க்க போறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். இந்த இயர் மாடல்லாம் ரொம்பவே டிமாண்ட். ஏன்னு பார்த்தீங்கன்னா engine build quality, body build ரொம்ப குவாலிட்டியா இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. Proper company service record. Insurance பார்த்தீங்கன்னா ஃபுல் இன்சூரன்ஸ் இருக்கு. இது ஜெட்டக்ஸ் சைக்கிள்னால டாப் எண்ட் ஏரியானால உங்களுக்கு ஏபிஎஸ் வந்துடும், அலாய்வில் வந்துடும், டூவல் ஏர் பேக் வந்துடும், நாலு விண்டோ பவர் விண்டோஸ் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. அப்புறம் கட் பேட் போட்டிருக்காங்க. நாலு வீலுமே அலாய்வில், டயர்ஸ் எல்லாமே ஒரு எயிட்டி டு நைன்டி பர்சன்டேஜ் இருக்கு. பாடி லைன் அவ்வளோ தெளிவா இருக்கும். ஒரு சின்ன டென்ட் அண்ட் ஸ்கிராச்சஸ் கூட இருக்காது. நீங்க இந்த வண்டி பாத்தீங்கன்னா கஸ்டமர் கோட்டிங் பிரைஸ் நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ் தான். நேர்ல வந்து பாருங்க, கண்டிப்பா இந்த வண்டி பிடிக்கும் உங்களுக்கு. நம்ம ஆஃபீஸ் எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி விட்டு உள்ள வந்தீங்கன்னா ஜாய் கார்ஸ் ரோடு நம்ம ஆஃபீஸ் இருக்கு. ஒரு நம்ம ஆஃபீஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இந்த வண்டியோட போட்டோஸ் அண்ட் டீடைல்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா மேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நான் உங்களுக்கு அந்த போட்டோஸ் அண்ட் டீடைல்ஸ் ஷேர் பண்ணிடுவோம்.